சொல்றாரு, கல் போன்ற பாரமான வேதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும், புரட்டி போட முடியாது. அவிசுவாசம், இந்த கல்லை நான் எப்படி புரட்டுவேன், இந்த கல்லை நான் எப்படி புரட்டுவேன்கிற அவிசுவாசம் உங்களுக்குள் இருக்கிறதா? தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கல்லை புரட்டி போடு, அது எவ்வளவு பெரிய பாரமான கல்லா இருந்தாலும் புரட்டி போடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு உங்க கூட துணையா வரணுமா? அந்த கல்லை புரட்டுறதுக்கு இயேசு உங்க கூட துணையா வரணுமா? உன் பாவத்தை அறிக்கை செய், உன் பாவத்தை அறிக்கை செய். இயேசு உன்னோட அந்த கல்லை தூக்குறதுக்கு உனக்கு பக்கபலமாய் உன் துணையா இருப்பார். கல்லை புரட்டி போட்டாச்சு. கல்லை புரட்டி போடுறதுக்கு முன்னாடி லாசருடைய சகோதரி சொல்லுகிறார்கள், ஆண்டவரே நாலு நாளாச்சே, நாலு நாருமே அப்படின்னு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல தன்னுடைய பாவம், அந்த கல்லு, அந்த கல்லு வந்து நம்மளை பாரமாய் அழுத்துகிறது என்றால் உனக்குள் பாவம் என்கிற கிரியை நாறி கொண்டிருக்கிறது. அதனால அந்த கல்லை புரட்ட முடியல. அந்த கல்லை புரட்டுனா நாருமே, அப்படித்தானே? நாருன்னா நாறிட்டு போட்டும். அந்த நாற்றத்தை மாற்றுறதுக்கு தான் இயேசு நம்மளோடு கூட இருக்கிறார். அதனால அந்த கல்களெல்லாம் புரட்டி போட்டு விட்டு உன்னுடைய அந்த நாற்றமான வாழ்க்கையை நீ மாற்றிவிடு, மாற்றிவிடு. உன்னை சுற்றி கட்டி வைத்திருக்கிற கட்டுகள், லாசருவை சுற்றி கட்டுகள் கட்டி வைக்கப்பட்டிருந்தது, அப்படித்தானா? பிணசீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. இயேசு சொல்லுகிறார், அந்த நாற்றம் அவரை விட்டு எப்ப போனதோ இந்த கட்டுகள் எல்லாம் அவுத்து விடுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் கட்டோடு இருக்கிறீர்களா? இந்த நாட்களில் உங்களிடத்தில் இருக்கிற அந்த பாரமான அந்த பாவத்தின் கிரியைகளை தள்ளி விடுங்கள். அந்த கல் போன்ற அந்த பாவம், நாற்றம் பிடித்த அந்த பாவத்தை நீங்கள் இப்பொழுது அகற்றி விடுங்கள். உங்கள் கட்டுகளை தேவன் அவிழ்க்க வல்லவராயிருக்கிறார்.